ஓ ஆமாங்க ராஜி, நீங்கள் என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு வந்து நம்ம பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னா, தேவையான பொருட்கள் வந்து ஒரு அஞ்சு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு மூணு பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு மூணு தக்காளி பழம், அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், இது மூணும் இலை, இது நாலும் வச்சுருக்கேன்.
தேவையான பொருட்கள்? சரி.
அடுத்து மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், அப்புறம் பன்னீர், உப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்ஷனல் தான், மில்க் மேடு, கடலை எண்ணெய் வச்சுருக்கேன்.
ம் ம் உப்பு, சரி, கடலை எண்ணெய். சரி, ஆரம்பிச்சிடலாமா?
ஆ ஓகே. கடாயில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கணும்.
சரி
எண்ணெய் காயிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
சரி.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம இந்த வெங்காயத்தை சேர்த்திக்கணும்.
வெங்காயம் இவ்வளோ பெருசு பெருசாக இல்லாமா?
வெங்காயம் ஆமாம், வெங்காயம் வந்து நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம் பேஸ்டா.
சரி. ம்
அதனால வந்து நம்ம இப்படி ஒன்றும் பாதியமாக நறுக்கி வச்சுக்கணும்.
சரி, ஓகே. ஒரு ஆனினா ஒரு ஆறு ஏழாவது துண்டாக வெட்டிக்கலாம்.
ஆமாம், ஒரு அஞ்சு ஆனியனை வந்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக வெட்டி வச்சுக்கணும். இது நல்லா வதக்கணும்.
ஓகே.
அப்புறமா நல்லா வதக்கணும்.
கொஞ்சம் வதக்கிக்கிட்டே இருந்தால் இப்படி ஆகிடுமா?
அப்புறமா
இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணுமா?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும். இப்போதானே போட்டோம், அது கொஞ்சம் நேரம் ஆகும் அது வதங்க.
ம் சரி, ஓகே. பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு பப்புவும் வெயிட் பண்ணுறான் போலயே. என்னப்பா உனக்கு என்னப்பா வேணும்? நீங்கள் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? உங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலா வேணுமா? சாப்பிடுவீங்களா நீங்கள்? ம்
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க, கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கு பாருங்க.
ஒரு ஆ ஓகே.
இந்த மாதிரி வந்த உடனே இப்போ இதில் நம்ம தக்காளியை சேர்த்திக்கிறோம்.
தக்காளியும் அதே மாதிரி பெருசு பெருசாக தான் அரியணும்.
ஆமாம், பெருசு பெருசாக ரெண்டுமே அதே மாதிரி தான் அரையும். ஏன்னா நம்ம வந்து வதக்கிட்டு அரைக்க போகிறோம் இதை.
சரி, ஓகே ஓகே.
ஸோ அதனால பெருசு பெருசாகவே அரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது வதங்குற வரைக்கும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணி இதை கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு டம்ளரில் வந்து ஒரு நூறு கிராம் முந்திரியும் ஒரு ரெண்டு உடச்ச கடலையும் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போது அதுக்குள்ளே ஒரு கடாயில் பட்டர் போட்டுக்கணும்.
பட்டர் நல்லா உருகின உடனே நம்ம இங்க தாளிப்பு எடுத்து வச்சோம் தெரியுங்களா, மெல்ட் ஆகணும். இந்த பட்டர்ல நம்ம எடுத்து வச்ச பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுடணும். இதெல்லாம் போட்ட உடனே நம்ம அரைச்சி வச்சோம் தெரியுங்களா, வெங்காயம் தக்காளி ஆற வச்சோம் தெரியுங்களா, அதை வந்து மிக்சியில போட்டு நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்டா எடுத்து இதுல ஆட் பண்ணிக்கணும்.
பேசாத.
இத இதுல ஊத்தி நல்லா இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடணும், இல்லைன்னா அது வந்து நல்லா கொதிக்கும்.
த்ரீ.
ஸ்லோ பண்ணிட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லாத்தையும் இதில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். இது கொதி வர அளவுக்கு வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். இதை மூடி போட்டு இப்போ நம்ம மூடிட்டோம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்னொரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இது எதுக்குன்னா தண்ணி கொதிச்ச உடனே நம்ம வச்சிருக்க பன்னீரை என்ன பண்ணுவோம்னா நல்லா கியூப் கியூபா கட் பண்ணி இதுல ஆட் பண்ண போறோம்.
ஓகே.
பன்னீரை வந்து இந்த மாதிரி கியூப் கியூபா கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம அதுக்குள்ள தண்ணி வச்சோம்ல, அந்த தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா கொதிச்ச உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு இப்போ கட் பண்ணி வச்ச இந்த பன்னீர் கியூப்ஸை இதுல ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடறோம். பன்னீர் வந்து கொஞ்சம் இதுவாக சாஃப்ட் ஆகிறதுக்குள்ள நம்ம ஜாரில் இந்த ஊற வச்ச முந்திரியையும் உடச்ச கடலையும் சேர்த்தி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி அரைக்க போகிறது இல்லை, நம்ம பால் சேர்த்தி பால் சேர்த்தி அரைக்க போகிறோம்.
உடச்ச கடலையும் போட்டு அரைச்சிக்கலாம்
நல்லா பால் சேர்த்து சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை இந்த பால் முந்திரி நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் ஆனோடனே இதில் வந்து கொஞ்சம் மில்க் மேடும் சேர்த்து அரைச்சிக்கோங்க
தேவையான அளவுக்கு.
தேவையான அளவுக்கு. இப்போது நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது கூட இப்போ நம்ம இங்கே அரைச்சி வச்சோம்ல அதை சேர்த்துக்கோம். பார்த்தீங்களா,
இந்த அரைச்சி வச்ச பால்
பால், மில்க் மேடு, முந்திரி, உடச்ச கடலை, இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கணும்.
அந் அந்த கிரேவியை இப்போ இதில் ஆட் பண்ணியாச்சு.
இதை நல்லா ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும்.
கலந்து கொதிக்க விடணுமா?
வந்து கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பன்னீர் பார்த்தீங்களா நல்லா சாஃப்டாக இருக்கு.
செம்ம சாஃப்டாக இருக்குது.
பன்னீர் வந்து ரொம்ப வேக வேண்டாம். இங்கே பாருங்க நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க.
ம்
நிறைய பேர் வந்து பட்டர்ல போட்டு நல்லா கொஞ்ச நேரம் டாஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ண வேண்டாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பன்னீர் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
ஓகே. ம் ஃபஸ்ட்டு வந்து பட்டரில் போட்டு பன்னீரை சிலர் வந்து இது பண்ணுவாங்க, வறுத்தெடுப்பாங்க.
ஆஹா, அந்த மாதிரி பண்ணா ரப்பரி ஆயிடும்.
ம்
நம்ம வந்து இந்த நல்ல தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு இதை போட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிட்டீங்கன்னா அந்த சூடுலேயே பார்த்தீங்கன்னா பன்னீர் நல்லா வெந்துடும்.
சரி, ஓகே. ம்
இந்த பன்னீர் வந்து நல்லா ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு. ஸ்ட்ரெயின் ஆனோடனே இதுல சேர்த்துடுறோம்.
வடிகட்டிட்டு இதில் போட்டுருவோம்.
ஆமா, ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து இதுல சேர்த்துடுறோம்.
ஆ, செம்மையாக இது.
பன்னீர் போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வச்சு, ஏன்னா அந்த கிரேவியெல்லாம் அந்த பன்னீர் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணணும். அதனால இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வச்சிருவோம். லாஸ்ட்டாக இந்த தாளிப்பு அதில் சேர்த்துடணும். தாளிப்பு வச்சு கொஞ்சோண்டு கடலை எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன், அப்புறம் இதில் கொஞ்சோண்டு பட்டர்,
ம்.
கடலை எண்ணெய் பட்டர் ஆட் பண்ணிட்டு அதில் இப்போ நம்ம வச்சிருக்க இந்த பச்சை மிளகாவை
ஒரு மூணு பச்சை மிளகா.
கொஞ்சம் மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சோம்ல, அதை இதில் போட்டுடுறோம்.
ம்.
கொஞ்சம்
கொஞ்சம்
இது கொஞ்சம் லைட்டாக வதங்கின உடனே
சரி.
இதில் கொத்தமல்லி சேர்த்து ஸ்மெல் வருதா?
ம்.
அந்த பச்சை மிளகாவோட ஸ்மெல் பட்டரில் வதங்கின ஸ்மெல் வரும். இதை நல்லா ஆட் பண்ணிக்கிறோம். சும்மா ஒரு கியூப் பட்டர் போட்டுறோம். அவ்வளோதான், பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. தோசை, பரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட். அவ்வளோதான், பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ரெடி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.